திருவாரூர் மாவட்டத்தில் இந்த ஆண்டு தொடர் குற்றச் செயல்களில் ஈடுபட்டு அறுபத்தி எட்டு ரவுடிகள் மீது குண்டர் தடுப்பு சட்டத்தில் கைது. மேலும் தொடர் சாலை விதிமீறல்களில் ஈடுபட்ட எழுநூத்தி பதினைந்து நபர்கள் ஓட்டுநர் உரிமம் ரத்து செய்யப்பட்டதாக மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் ஜெயக்குமார் பேட்டி. திருவாரூர் மாவட்ட காவல் அலுவலகத்தில் காணாமல் போன செல்போன் திரும்ப வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து காவல் கண்காணிப்பாளர் ஜெயக்குமார் செய்தியாளர்களை சந்தித்து இவ்வாறு தெரிவித்தார். திருவாரூர் மாவட்டத்தில் இந்த ஆண்டு இருநூத்தி இருபத்தி ஏழு ரவுடிகள் கைது செய்யப்பட்டு அறுபத்தி எட்டு குற்றவாளிகள் மீது குண்டர் தடுப்பு சட்டத்தின் கீழ் கைது நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாகவும், கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டாம் ஆண்டு இருபது கொலை வழக்கு பதிவான நிலையில் இந்த ஆண்டு பதினேழு கொலை வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது.
அவங்க பயப்படுறாங்க, கேமரா பார்த்தவங்க பயப்படுறாங்க.
ம், கொஞ்சம் பின்னாடி வாங்க.
திருவாரூர் மாவட்டத்தில் இந்த வருடம் வந்து மொத்தம் இருநூத்தி இருபத்தி ஏழு சமூக விரோதிகள், அதாவது ரவுடிகள் வந்து கைது செய்யப்பட்டுள்ளார்கள். அதில் வந்து குண்டர் தடுப்பு சட்டத்தில் அறுபத்தெட்டு குற்றவாளிகள் வந்து கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டுள்ளார்கள். அதுபோல் கடந்த வருடம் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் வந்து இருபது கொலை வழக்கு பதிவு செய்யப்பட்டது. இந்த வருடம் பதினேழு வழக்கு தான் கொலை வழக்கு பதிவாகியுள்ளது. அதனால் ஒரு பதினைந்து சதவீதம் கொலை வழக்குகள் கடந்த ஆண்டை விட குறைந்திருக்கிறது. அதுபோல் குற்ற வழக்குகள், களவு வழக்குகளில் வந்து நூற்றி எண்பத்தி ரெண்டு திருட்டு வழக்குகள் பதிவு செய்யப்பட்டு எண்பத்தி ஏழு லட்சம் ரூபாய் மதிப்புள்ள சொத்துக்கள் வந்து நம்ம அந்த குற்றவாளியிடம் குற்றவாளிகளிடமிருந்து கைப்பற்றி உரிமையாளர்களுக்கு ஒப்படைக்கப்பட்டுள்ளது. இது பொதுவாக எண்பத்தி நாலு சதவீதம் வழக்குகள் கண்டுபிடிக்கப்பட்டு எழுபத்தி நாலு சதவீதம் வந்து அந்த சொத்துக்கள்லாம் மீட்கப்பட்டுள்ளது. அதே போல் மதுவிலக்கு சம்பந்தப்பட்ட வழக்குகள் வந்து ஆறாயிரத்தி முந்நூற்றி எண்பது வழக்குகள் போடப்பட்டுள்ளது. அதில் கைப்பற்றப்பட்ட இரண்டு சக்கரம் மற்றும் நான்கு சக்கர வாகனங்கள் நானூற்றி ஐம்பத்தெட்டு வாகனங்கள் வந்து பொது ஏலத்தில் விடப்பட்டு ஒன்று புள்ளி ஒன்று கோடி ரூபாய் வந்து அரசாங்கத்திற்கு அரசாங்க கருவூலத்தில் வந்து கட்டப்பட்டுள்ளது. அதே போல் இந்த குட்கா மற்றும் கூலி போதைப் பொருட்கள், கஞ்சா போன்ற போதைப் பொருட்களுக்கு எதிரான நடவடிக்கையில் வந்து மூவாயிரத்தி நானூற்றி அறுபத்தி ஆறு வழக்குகள் போடப்பட்டு மூவாயிரத்தி ஐநூறு பேரை வந்து நாங்கள் அரெஸ்ட் பண்ணியிருக்கோம். அதில் வந்து பதினோரு லட்சம் ரூபாய் மதிப்புள்ள நூற்றி எழுபத்தி ஆறு கிலோ இந்த குட்கா பொருட்கள் கை கைப்பற்றப்பட்டுள்ளது. இது இல்லாமல் ஒவ்வொரு பள்ளி மற்றும் கல்லூரிகளில் இதுவரைக்கும் ஆயிரத்தி முந்நூற்றி எழுபத்தி மூணு விழிப்புணர்வு கூட்டங்களை வந்து நடத்தியிருக்கோம்.
அதுபோல் விபத்து கடந்த ஆண்டை விட இந்த ஆண்டு வந்து மொத்த விபத்து குறைந்துள்ளது. அதற்கு வந்து காரணம் வந்து இந்த வாகன விதிகளை மீறக்கூடிய வாகனங்களை வந்து நம்ம வந்து மூவாயிரத்தி பதினாறாயிரம் வழக்குகள் வந்து போட்டிருக்கோம். எழுநூற்றி பதினஞ்சு லைசன்ஸை வந்து கேன்சல் பண்ணுறதுக்கு ஆர்டிஓ ஆஃபீஸுக்கு வந்து ரெக்கமெண்ட் பண்ணியிருக்கோம். அவங்களும் கேன்சல் பண்ணியிருக்காங்க. அதுபோல் இந்த சைபர் குற்றப்பிரிவில் நான் பதினாலு வழக்குகள் பதிவு செய்யப்பட்டு நாலு வழக்குகளில் வந்து குற்றவாளிகள் கைது செய்யப்பட்டுள்ளது. அதுபோல் இரநூத்தி தொண்ணூற்றி நாலு செல்ஃபோன்கள், இந்த தொலைந்து போன செல்ஃபோன்கள் வந்து இரநூத்தி தொண்ணூற்றி நாலை அந்த யார் வைத்திருந்தார்களோ அவங்ககிட்ட இருந்து கைப்பற்றி உரிமையாளரிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளது. இதனுடைய மொத்த மதிப்பு வந்து ஐம்பத்தி ஒரு லட்சம் ரூபாய் ஆகும். அதுபோல் பெண்கள் மற்றும் குழந்தைகளுக்கு எதிரான குற்றங்கள் வந்து இரநூத்தி ஐம்பத்தி மூணு வழக்குகள் பதிவு செய்யப்பட்டுள்ளது. அதில் வந்து குழந்தைகளுக்கு எதிரான குற்றங்களை இழைப்பவர்கள் ஆறு பேர் மீது குண்டர் தடுப்பு சட்டத்தில் வந்து நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. இதுபோல் பள்ளி கல்லூரிகளில் வந்து ரெண்டாயிரத்தி எண்ணூறு விழிப்புணர்வு கூட்டங்களை வந்து காவல்துறை சார்பாக நடத்தப்பட்டுள்ளது. எல்லா பள்ளி கல்லூரிகளில் நடத்தியிருக்கோம். இதுபோல் வந்து மாவட்டத்தில் எந்த பிரச்சனையானாலும் ரெண்டு வாட்ஸ்அப் நம்பர் இருக்குது. Eight three triple zero eight seven double zero இந்த நம்பருக்கு வந்து சொல்லலாம். Eight three triple zero eight double seven double zero. அதுபோல் இன்னொரு நம்பர் வந்து nine four nine eight one double zero eight six five, nine four nine eight one double zero eight six five. So இதில் வந்து எப்போ வேணாலும் உங்கள் கம்ப்ளைண்ட் வாட்ஸ்அப்பில் அனுப்பலாம். இது இல்லாமல் வந்து திருவாரூர் மாவட்ட காவல்துறை அப்படின்ற ஒரு ஃபேஸ்புக் அக்கௌண்ட்டே இருக்குது. ஃபேஸ்புக்லேயும் வந்து உங்களுடைய குறைகளையோ இல்லை ஏதாவதுனா பதிவு பண்ணலாம். அதற்கும் வந்து நாங்கள் உடனே அதற்கு நடவடிக்கை எடுத்து வருகிறோம். ஸோ இந்த வருடம் வந்து அதை வருகின்ற இருநூத்தி இருபத்தி நாலாவது வருடம் இதேபோல் பொதுமக்களும் எல்லாரும் வந்து ஒத்துழைப்பு தரணும். கண்டிப்பாக திருவாரூர் மாவட்டத்தில் ஒரு குற்றம் இல்லாத மாவட்டமாக ஆக்குவதற்கு முழு முயற்சிகள் காவல்துறை சார்பாக எடுத்துக்கொண்டு வருகிறோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு.
சரி.